Viewers எல்லாத்துக்கும் வணக்கம். சமீப காலங்களில் பார்த்தீங்கன்னா kidney failure ஆகிற மக்களோட எண்ணிக்கையும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டயாலிசிஸ் பண்ணுற மக்களோட எண்ணிக்கையிலும் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் அதிகரிச்சுக்கிட்டே வருது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான காரணம் சில பழக்க வழக்கங்கள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா உணவு முறைகள். இதில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான பழக்க வழக்கங்களும் உணவு முறைகளும் வந்து நம்ம கிட்னியை டேமேஜ் பண்ணிடும் அப்படின்ட்டு நமக்கு தெரியாமல் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிற சில பழக்க வழக்கங்கள் இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம அது என்னென்ன பழக்க வழக்கங்கள், அதே மாதிரி என்ன உணவு முறைகள் அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். இதில் வந்து ஏதாவது ஒரு பழக்க வழக்கம் இருந்தால் கூட நீங்கள் கண்டிப்பாக அதை அவாய்ட் பண்ணுறது மிக நல்லது. இதில் வந்து முதல்ல இருக்கிற மிக முக்கியமான விஷயம்னு பார்த்தா அதிகப்படியான உப்பு. பண்டைய காலத்தில் வந்து மனிதன் வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து எடுத்துக்கிறதே கிடையாது. ஆனால் இடைப்பட்ட காலத்தில் உப்பு வந்து சாப்பாட்டுக்கு ஒரு டேஸ்ட்டை கொடுத்துச்சு. ஆனால் வந்து அதை ஒரு லிமிட்டாக, ஒரு டேஸ்ட்னாலும் ஒரு லிமிட்டாக தான் நம்ம யூஸ் பண்ண வேண்டிய நிலைமையில இருக்கிறோம். டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக உப்பை நம்ம அதிகம் பண்ணோம் அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து கிட்னியை டேமேஜ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான உப்பு எல்லாமே கிட்னி வழியாக தான் நம்ம யூரினா வெளியே வரணும். அதனால் நாளடைவில் சிறுநீரகங்கள் வந்து பழுதடைகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இதே மாதிரி நிறைய பேர்த்துக்கிட்ட இருக்கிற ஒரு தப்பான எண்ணம், உப்புனா நம்ம சாப்பாடில் போகிற சோடியம் குளோரைடு அது மட்டும்தான் உப்பு அப்படின்னு நினைக்கிறோம். அது மட்டும் உப்பு கிடையாது. பானிபூரியில் போடுற சில உப்புகள் நாலஞ்சு வகையான சால்ட் இருக்கும். அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான ஒரு விஷயம். அதுலாம் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட்டில் போடுற உப்புகள் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே வந்து உப்பு வகையை தான் சேரும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம உடலுக்கு வந்து காலங்காலமாக சாப்பிட்ற உணவுகளில் கிடையவே கிடையாது. நம்ம சுவைக்காக ஆட் பண்ணது ஒரு லிமிட்டாக ஆட் பண்ணால் நல்லது. அளவுக்கு அதிகமாக ஆட் பண்ணோம்னா கண்டிப்பாக நாளடைவில் கிட்னி வந்து டேமேஜ் ஆயிரும். அடுத்தது வந்து பார்த்தோம்னா அனிமல் புரோட்டீன், அதாவது மட்டன், சிக்கன் இது மாதிரி இருக்கிற அனிமல் ப்ரோட்டீன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஓரளவு சாப்பிட்றது தான் வந்து உடலுக்கு நல்லது. ப்ரோட்டீனை பொறுத்த வரைக்கும் உடல் வளர்ச்சிக்கு நல்லது தான். இருந்தாலும் அளவுக்கு அதிகமான மீட் சாப்பிட்றோம்னு வைங்க, அதாவது மட்டனோ சிக்கனோ அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றோம் அப்படின்னு வைங்க, அந்த அளவுக்கு அதிகமான ப்ரோட்டீன் வந்து நம்ம கிட்னி கிட்னி மூலியமாக தான் வெளியாகணும். அதுலாம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு அதிகமான ப்ரோட்டீன் வந்து நம்ம உடலில் அசிடிட்டியை உண்டு பண்ணும். அதாவது அசிடோசிஸ் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை வந்து கிட்னியில் உண்டு பண்ணும். அந்த அசிடோசிஸ் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கிட்னியால் வேகமாக செயல்பட முடியாது. அதனால் அளவுக்கு அதிகமான ப்ரோட்டீன், அதாவது குறிப்பாக வந்து அனிமல் ப்ரோட்டீனை வந்து அவாய்ட் பண்ணுறது மிக மிக முக்கியம். அடுத்து வந்து மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா ப்ராசஸ்டு ஃபுட். ப்ராசஸ்டு ஃபுட்னா மீட்டு மட்டும், அதாவது சிக்கன் மட்டன் மட்டும் ப்ராசஸ் பண்ணி பேக்கேஜில் விற்கிறதுன்னு கிடையாது. குழந்தைங்களுக்கு வந்து மெயினாக அட்வர்டைஸ்மெண்ட் மூலிமா ஒரு ஈர்ப்பு வந்து வாங்குறாங்க பார்த்தீங்களா, கடையில் இருக்கிற ப்ராசஸ்டு ஃபுட்டு, அந்த பாக்கெட்டில் போட்டு விற்கிற எல்லா ஃபுட்டும் ப்ராசஸ்டு ஃபுட்டு தான், இன்க்ளூடிங் பிஸ்கட்டு. இது எல்லாமே வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக நிறையா சால்ட்டு ஆட் பண்ணுறாங்க. இந்த சால்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில் வந்து எந்த பிரச்சனையும் உண்டு பண்ணாது. அதை ரெகுலராக சாப்பிட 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 பார்த்தீங்கன்னா நாளடைவில் கிட்னின்னு இல்லை நிறையா பார்ட்ஸை வந்து டேமேஜ் பண்ணும். குறிப்பாக வந்து அந்த சால்ட் எல்லாமே நம்ம கிட்னி வழியாக தான் வெளியே வந்தாகணும். ஸோ வந்து குழந்தைங்களுக்காக இருக்கட்டும் இல்லை நமக்காக இருக்கட்டும் யாருக்காக இருந்தாலும் இந்த ப்ராசஸ்டு ஃபுட்டை ஒருபோதும் கொடுக்காதீங்க. ஏன்னா வந்து அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நிறையா சால்ட்டை கம்பெனிஸ் ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ வந்து அதை வாங்கி நம்ம சாப்பிட்டோம்னா அந்த சால்ட்டையும் சேர்த்து கிட்னி தான், சிறுநீரகம் தான் கடைசியில் வெளியே தள்ளணும். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒர்க் பண்ணும். ரொம்ப ஆக ஆக லாஸ்ட்டில் வந்து kidney failure வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகரிச்சுக்கிட்டே போகும். அதனால வந்து எந்த விதமான பேக்கேஜ்டு ஃபுட்டையோ இல்லை ப்ராசஸ்டு ஃபுட்டையோ சாப்பிடாதீங்க. எப்போ சாப்பிட்டாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற ஃபுட்டை தான் சாப்பிட்றதுக்கு நம்ம முயற்சி செய்யணும். அதுதான் பாதுகாப்பும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்தும் நிறைஞ்சது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில மருந்துகள். ஆங்கில மருந்துகள் சில சில பேர் வந்து ஒரு தலைவலி அப்படின்னா ஒரு டேப்லெட் எடு போடு அப்படின்ட்டு டேப்லெட் இது பண்ணுறவங்களா இருக்காங்க. வாரத்தில் ஒரு நாள் இருந்தால் கூட பரவாயில்ல, டெய்லியும் போடுறவங்க இருக்காங்க. ப்ளஸ் வந்து ஒரு சளி வந்தால் கூட ஆங்கில மருந்துகளில் வந்து உடனே எடுத்து அந்த நாலு அஞ்சு நாள் சளி இருக்கும், மாத்திரை மாத்திரை போட்டால் நாலஞ்சு நாள் இருக்கும், இல்லைன்னா இன்னும் ஒரு ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா இருக்கும், அவ்வளோதான். இருந்தாலும் வந்து மாத்திரையை வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிடாங்க. ஆங்கில மருந்துகளை பொறுத்த வரைக்கும் சைடு எஃபெக்ட்டுங்கிறது வந்து க்யூ க்யூர் பண்ணும், நான் இல்லை அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனால் சைடு எஃபெக்ட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிக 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 அதிகம். அதனால் மிக முக்கியமான விஷயம், ஆங்கில மருந்துகள் தேவை, வேறு வழியே இல்லை, ஆங்கில மருந்துகள் தான் எனக்கு குணம் கிடைக்கிது அப்படின்னா வேறு வழியே இல்லை அப்படிங்கிற பட்ச பட்சத்தில் வந்து நம்ம வந்து அந்த ஆங்கில மருந்துகள் எடுத்துக்கலாம். மற்றபடிக்கு சின்ன சின்ன விஷயத்துங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஆங்கில மருந்துகளை எடுத்துக்கவே கூடாது. அந்த மாத்திரைகள்னால பார்த்தீங்கன்னா kidney failure ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெயின் கில்லர்ஸ், அதாவது தலைவலிக்கு போகிற பெயின் கில்லர்ஸ் இல்லை மற்ற பெயின் கில்லர்ஸ் வந்து கொஞ்ச நாள் யூஸ் பண்ணாவே வந்து கிட்னியில் வந்து மிகப்பெரிய டேமேஜ் உண்டு பண்ணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதனால் ஆங்கில மரு மருந்து மாத்திரைகளை வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு தவிர்க்க முடியுமோ தவிர்க்க முயற்சி பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சரியான நேரத்தில் தூங்குறது. அதாவது இந்த நேரம் அப்படின்ட்டு ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்குது, அந்த நேரத்தில் நம்ம கண்டிப்பாக தூங்கணும். அது வந்து ஒரு ரெகுலரான டைமாக இருக்கணும். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஒம்பது மணிலேருந்து காலையில் ஆறு மணி, இதான் வந்து பர்ஃபெக்டான டைம். இதை வந்து ரெகுலராக வச்சுக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக கிட்னி வந்து ப்ராப்பராக ஒர்க் ஆகும். ஏன்னா வந்து தூங்குறப்ப தான் கிட்னியோட செயல்பாடு வந்து மிகப்பெரிய அளவில் அதிகரிக்கும். அந்த டைமில் தான் கழிவுகளை வெளியேற்றுறதுக்கான நேரம். அந்த டைமில் வந்து நம்ம தூங்கலை அப்படிங்கிற பட்சத்தில் கிட்னி வந்து வேலை செய்யாது. வேலை செய்யாதுன்னா சுத்தமாக வேலை செய்யாமல் இருக்காது, அந்த வேகம் வந்து நார்மலான வேகமே இருக்கும். ஸோ வந்து கழிவுகள் உடம்புல தேங்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கழிவுகள் அதிகமாக அதிகமாக கிட்னியும் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து குறைஞ்சபட்சம் எட்டு மணி நேரம் தூங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதுவும் வந்து ஒரு ரெகுலரான டைம், ஒம்பது டு அஞ்சு அப்படின்னா ஒம்பது டு அஞ்சு, இல்லைன்னா பத்து டு ஆறு அப்படின்னா பத்து டு ஆறு, அது மாதிரி வந்து ஒரு ரெகுலரான டைம் வந்து ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து மிக முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான சுகர். எப்படி வந்து எந்த விஷயமா இருந்தாலும் அதிகமாக ஆட் பண்ணுறது வந்து ரொம்ப மோசமான விஷயம் தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கிற உடலையும் கெடுக்கிறது வந்து இந்த அளவுக்கு அதிகமான சர்க்கரை தான். அதுவும் குறிப்பாக ப்ராசஸ்டு சுகர், அதாவது நம்ம கடையில் விற்கிது பார்த்தீங்களா வெள்ளை ஜீனி, அது வந்து பழுப்பு கலரில் இருக்கிறத பட்டை தீட்டி வெள்ளை கலராக மாற்றுறாங்க. இது மாதிரி பல ப்ராசஸ் பண்ணி கொடுக்கப்படுற எந்த வித உணவும் வந்து நம்ம உடலுக்கு வந்து ஷார்ட் டேர்மில், அதாவது குறைஞ்ச காலத்தில் எந்த விதமான பிரச்சனையும் உண்டு பண்ணாது. ஆனால் லாங் டேர்மில் வந்து மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகள் உண்டு பண்ணும். இந்த ஹை சுகர்னால பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹை பிளட் ப்ரெஷர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது வந்து டயபெட்டிஸ், அதாவது சர்க்கரை நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த ரெண்டு மிக முக்கியமான பிரச்சனைகள் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக kidney failure வர ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிகப்பெரிய அளவில் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால் ப்ராசஸ்டு ஃபுட்டு, அதாவது ப்ராசஸ்டு ஃபுட்டு சாப்பிட்றது அது நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது ப்ராசஸ்டு சுகர் சாப்பிட்றது, நார்மல் சுகரே ப்ராசஸ்டு சுகர் தான். ப்ளஸ் வந்து மைதா, மைதாவில் செய்கிற எந்த விதமான உணவு, அதாவது ஒயிட் கலரில் இருக்குது பார்த்தீங்கன்னா ப்ரெட்டு, அது வந்து சாப்பிட்றது வந்து மிகப்பெரிய தவறு.
அது மட்டும் இல்லை, மைதாவில் செஞ்ச எந்த உணவும் பார்த்திங்கன்னா சுகரையும் இன்க்ரீஸ் பண்ணும், ஹை ப்ளட் ப்ரெஷரையும் இன்க்ரீஸ் பண்ணும், ரெண்டும் சேர்ந்து லாஸ்ட்டில் கிட்னியை வந்து ஒரு காலி பண்ணிடும். அடுத்து ஒரு மிக முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தாகம் வர்றப்பயே வந்து கண்டிப்பாக தண்ணி நம்ம குடிச்சிக்கிறது நல்லது. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ ஒரு மோட்டார் வந்து ஓடுதுன்னு வைங்க, மோட்டார்னா ஒரு காரோட மோட்டார் ஓடுதுன்னா அதுக்கு மிக முக்கியமான விஷயம் ஆயில். ஆயில் இருந்தால் தான் நம்ம என்ஜின் வந்து ப்ராப்பராக ஒர்க் ஆகும். அது மாதிரி தான் நம்ம உடலுக்கு, அது குறிப்பாக கிட்னிக்கு சொல்ல போனால் தண்ணி தண்ணீர் வந்து ஒரு ஆயில் மாதிரி. அதை வந்து ரெகுலராக நம்ம போதுமான அளவு தண்ணி தாங்க அப்புறம் குடிச்சிக்கலாம் அப்புறம் குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு இது பண்ணக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட இன்டர்வலில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு ரொம்ப குடிக்கலாம் பரவாயில்ல, தாகம் அடங்குற வரைக்கும் தண்ணி குடிக்கிறது மிக மிக முக்கியமான விஷயம். அப்போ தான் வந்து அந்த ப்ராசஸ், அந்த கழிவுகளை வந்து அந்த தண்ணி மூலயமா வெளியே வந்து கிட்னியால் வெளியே கொண்டாட முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா யூரின் வந்து ரொம்ப மஞ்சள் கலராக இருக்கும். மஞ்சள் கலராக இருக்குது அப்படின்ட்டா நம்ம வந்து சரியான அளவில் தண்ணி குடிக்கிறது இல்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ அதில் வந்து இருக்கிற கான்சன்ட்ரேஷன், அந்த வந்து உப்போ இல்லை வந்து மற்ற நிறையா சால்ட்டு எல்லாமே வந்து யூரினில் தான் வருது, கரெக்டுங்களா? அது வந்து அதிகமாக இருக்குது, தண்ணி அளவு கம்மியாக இருக்குது, அந்த வேஸ்ட்டோட அளவு அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் கிட்னி வந்து டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் எந்த அளவுக்கு தண்ணியை குடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நிறைய தண்ணி குடித்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கிட்னிக்கு வந்து நம்ம ரொம்ப ஹெல்ப் பண்ணுறோம். ஸோ வந்து அது வந்து நல்லா எஃபிஷியண்ட்டாக ஒர்க் பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம கிட்னியை வந்து டேமேஜ் ஆகாமல் லாங் டேர்மில் பாதுகாக்கவும் முடியும். ஸோ போதுமான அளவு தண்ணி குடிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அடுத்து ஒரு மிக முக்கியமான விஷயம், அது ஒரே இடத்துல ரொம்ப நேரம் உட்காந்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நிறையா பிரச்சனைகளை உண்டு பண்ணுது அப்படின்ட்டு ரிசர்ச் மூலிமா கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் ஒரு பிரச்சனை கிட்னியை வந்து பாழாக்குறது. ஒரே இடத்துல மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கண்டினியூஸாக உட்காந்துக்கிட்டே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்னியை வந்து பால் பண்ணும். கிட்னி மட்டும் இல்லை, அது வந்து பிளட் ப்ரெஷர் இன்க்ரீஸ் பண்ணும், ப்ளஸ் வந்து இதய நோய்களுக்கு வந்து வழிகோலும் அப்படின்ட்டு வந்து நிறைய ஆராய்ச்சிகள் மூலியமாக ப்ரூவ் பண்ண ஒரு விஷயம். அதனால் கண்டினியூஸாக ஒரு வேளை உட்கார வேண்டிய நிலமை வருது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு டைமோ ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டைமோ ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ நடக்கிறது வந்து அந்த டேமேஜ்லேருந்து நம்மளே காப்பாற்றிக்க உதவும். ஸோ அதிக நேரம் ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்னியை டேமேஜ் பண்ணும். அதாவது ஒரே நாளில் இது நடக்காது, நாளடைவில் கிட்னியை டேமேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். வீடியோ பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.